அப்ப ரெண்டாயிரத்தி எட்டு அவரை சந்திக்கிறது வரைக்கும் என்னுடைய அரசியல் வேற, அப்புறம் அதுக்கப்புறம். ஆனா இதையெல்லாம் எனக்கு முன்னாடி நான் பேசுற அரசியலை பேசி இந்த நிலத்துல இந்த அரசியலை விதைச்சதே யாரு? ரெண்டு பேரும் தான். எங்க ஐயாவுக்கு சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து குடிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப இடஒதுக்கீடு கொடுக்கணுங்கிறது எங்க ஐயா கோட்பாடு. அதுதான் எங்க அண்ணனுக்கும். மதுவை ஒழிச்சிடணும் அப்படின்னு. நீங்க அதிகமா உழைக்கும் மக்கள் குடிக்கிறது யாருன்னு தெரியும். அதிகமா படையாச்சி பறையர் தான். வட மாவட்டத்துல ரெண்டு சமூகம் தான், ரெண்டு பேரும் நம்ம பிள்ளைய தான் குடிக்கிறாங்க. இதுல தடுக்க வேண்டிய பொறுப்பு இருக்கு, ரெண்டு பேருமே சொல்லி. ஆனா ஒரே ஒரு இது, மதுக்கடையை மூடுறது யாரு? சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கிறது யாரு? அவங்களோட அந்த கட்சியோட தான் கூட்டணின்னு எங்க ஐயாவும் சொல்லல, எங்க அண்ணனும் சொல்லலையே. திரும்பி எவன் எடுக்க மாட்டானோ, எவன் சாராய கடையை மூட மாட்டானோ அவனோடய போய் நம்ம தேர்தல் உடன்பாடு வச்சு நம்ம வாக்கையெல்லாம் அவனுக்கு சேர்த்து வலிமையை கொடுத்துட்டு மூடுறானே எப்படி மூடுவான்? அருந்ததியருக்கு மூணு விழுக்காடு கொடுத்தது யாரு? திமுக ஐயா கருணாநிதி. இஸ்லாமியருக்கு மூணு புள்ளி அஞ்சு விழுக்காடு கொடுத்தது யாரு? ஐயா. பாட்டாளி அந்த படையாட்சிகளுக்கு வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தது யாரு? ஐயா எடப்பாடி. ஒரு மாநில கட்சியின் அதிகாரத்திற்கு, ஆட்சி அதிகாரத்திற்கு மூணு விழுக்காடு, மூணு புள்ளி அஞ்சு விழுக்காடு, பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு இடஒதுக்கீட்டை பிரிச்சு பங்கிட்டு கொடுக்கிற அதிகாரம் இருக்கு உங்களுக்கு. சாதி வாரி எண்ணி கணக்கிறதுக்கு அதிகாரம் இல்லையா? ஓகே, புரியுதா? எப்படி எடுக்கிறது அப்படின்னா வீட்டுக்கு வீடு ஓட்டை எப்படி எண்ணி காசு கொடுக்குறீங்க? அப்படி என்னங்க? எல்லாரும் கொடு, எண்ணி கொடு, எடுத்து கொடுக்காத, அளந்து கொடு, அள்ளி கொடுக்காத. இதானே இடஒதுக்கீடு. அதுதான் அண்ணன் செல்வ பெருந்தகை கூட சொன்னாங்க. நீங்க நீங்க ஒரு வழி பண்ணி கொடுத்து எங்களை கொண்டு போய் வழி போட்டா ஒரு பத்து நிமிஷத்துல நாங்க வெளியேறிடுவோம். ரெண்டரை மணி நேரம் ஆகுதுங்க. அப்ப ஆறாயிரத்தி ஐநூறு பேர் இங்க குவிச்சு பயன் என்ன? அப்ப அது அந்த சட்டம் ஒழுங்கு நீங்க அந்த இடத்துல ஒரு தள்ளி விட்டாங்க, ஒருத்தர் விழுந்துட்டாரு, மயங்கிட்டாரு, ஒரு குறவழியில் மிச்சிருச்சு, நெஞ்சில மிச்சிருச்சு, அல்லது ஏதோ உயிர் சேதம் ஆயிடுச்சு. கூட்டத்துல ஒருத்தர் ஒரு பிளேட்டு கத்தி வச்சு கீறி விட்டுட்டாரு, ஒரு கத்தி வச்சு குத்தி விட்டுட்டாரு. யாரு பொறுப்பு? போய் எப்படியோ போங்கடா அப்படின்னா. அப்படி நீங்க போகும்போது, இல்ல உங்க மகனார் ஐயா சின்னவர் அவர் போகும்போது, இல்ல பெரியவர் ஐயா நீங்க போகும்போது இப்படிதான் நிக்க விடுவீங்களா? சட்டம் இருக்கு, ஒழுங்கா இருக்காங்கிறது இத அது நீங்க நீங்களே சொல்றீங்க மோசமா இருக்குன்னு. நான் அதுக்கு கூட ஒரு வார்த்தை சேர்த்துக்கிறேன், ரொம்ப மோசமா இருக்கு. இப்ப அதிமுகவை எங்க அண்ணன் கூப்பிடுறாருல, எங்க அண்ணன் கூப்பிடுறாரு, அதை சரி நான் வரவேற்கிறேன். அதிமுக எல்லா கட்சியும் வரணாங்க, ஜனநாயக ஆற்றல்னா பிஜேபி வராது, அது மதவாத ஆற்றல் எங்க அண்ணன் சொல்றாரு. இது மதுவாத ஆற்றல், அவ்வளவுதானே. நீங்க மதவாத ஆற்றலுக்கு எதிராக இருக்கிற எங்க அண்ணன் மதுவாத ஆற்றல் கூட கூட்டணி வச்சிருக்கிறாரே,
இப்ப திடீர்னு அதை பேசுற காரணம் எதுவும் படை மாற்றம்?
அது இல்ல அவர் தோணிருக்கலாம். சரி, இது அதிகம் பாதிக்கப்படுகிற உழைக்கும் மக்கள் உங்களுக்கு தெரியும். தெற்கு தென் மாவட்டங்கள் யாரு, வட மாவட்டங்கள் யாரு? உழைக்கும் மக்கள், உழைக்கும் மக்கள்ல சரிபாதி இருக்கிற படையாச்சி பறையர் தான் வட மாவட்டத்துல. நீங்க ரெண்டு உங்களுக்கு தெரியுது, ரெண்டு பேரும் தான் பெரும் சேதத்துக்காகி உயிர் பலியாகி உழைக்கும் குடிகள். இந்த கள்ளச்சாராயம் குடிச்சு செத்ததுலேயே உங்களுக்கு பாருங்க, மரக்காணத்துல சத்தம் பறைய யாருன்னு நினைக்கிறீங்க? இப்ப எங்க எங்க அண்ணன் ஒண்ணு இல்லை, நான் அன்பாவே கேட்கிறேன் எங்க அண்ணன். அண்ணா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக பதவிக்கு வந்த உடனே அவங்க இறந்தாங்க மரக்காணத்துல பத்தொன்பது பேரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சு இப்ப இருபத்தி அஞ்சு இப்ப இருப இருபத்தி நாலு பாதிக்கு மேல வந்து இப்ப நீங்க மாநாடுன்றீங்க. அப்பவே போட்டிருக்கணும்ல.
அதுக்கு தான் சார் அரசியல் நாடகமா கேட்டேன். அதுக்கு பதில் சொல்றாங்க.
அது அவ்வளவுலாம் சொல்லாதீங்க, ஏன் நாடகம் அதே அவ்வளவுலாம் சொல்லாதீங்க. சொல்ற எங்க அண்ணன் வந்து இந்த முடிவை காலம் தாழ்த்திட்டாருன்ற, காலம் தாழ்த்தி எடுக்கிறாரு, அது கஷ்டமா இருக்குன்ற. சாதியை ஏற்றதாழ்வுகளற்ற சமத்துவம் உருவாகும். அண்ணன் அம்பேத்கர் சொல்றது, சாதியை ஏற்றதாழ்வுகளை வைத்துக் கொண்டு சமூக முன்னேற்றம் மேம்பாற்றம் மேம்பாடு என்று பேசுவது மலக்குழியின் மேலே போடுகிற மல்லிகை பந்தலுக்கு சமம்ங்கிறார். சாக்கடையின் மேலே நீ போடுற சந்தன மாலைக்கு சமம்டாங்கிறார். இதுக்கு பதில் இருக்கா? அப்புறம் எப்படி நீ ஏற்றதாழ்வே ஒழிப்ப? நான் உயர்ந்தவனாவே இருப்பேன், எனக்கு எல்லாம் கிடைச்சிரும் அப்படின்னா நான் கீழே கிடைக்கிறவன் கீழே தான் இருக்கணும். நான் மேலே ஏறி வந்து என்ன பயன் இருக்கு? எப்படி வர முடியும்? சமமான கல்வி இருக்கா? நகர்ப்புறத்தில் இருக்க கல்வி கிராம சிற்றூர்கள் இருக்கா? விருதுநகர் ராஜபாளையத்தில் நீங்க படிக்கிற கல்வி சென்னையில் இருக்கிற கல்விக்கு ஒண்ணு சமமா இருக்கா? கேந்திர வித்தாலயா நவோதயா சிபிஎஸ்சி பாடத்திட்டம் உங்ககிட்ட இருக்கா? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க ஐயா. முதல் தர ஏ கிரேட் ஆசிரியரை எங்க பணியமர்த்துறீங்க? சி கிரேட் ஆசிரியரை எங்க பணியமர்த்துறீங்க? உங்க நாடு சொல்றது ஸ்மார்ட் சிட்டி, ஸ்மார்ட் வில்லேஜ் இருக்கா? நீ கான்சன்ட்ரேட் பண்றது, நீ கவனம் செலுத்துறது நகர்ப்புற வளர்ச்சியை, சிற்றூரின் வளர்ச்சியை ஏறிட்டு பாக்குறியா? ஏட்டு பாக்குறியா நீ? எங்களுக்கு குடிநீர், மின் வசதி, சாலை வசதி, அடிப்படை சுகாதார வசதி, எதை பத்தி நீ கவலைப்பட்டிருக்கியா? அப்புறம் பசுமாட்டை பத்தி கவலைப்படுவேன், எங்களை கவலைப்படுவியா? தேர்ட் கிரேட் ஆசிரியர், ஃபர்ஸ்ட் கிரேட் ஆசிரியர் எங்க போடுவ? நகர்ப்புறத்துல. சமச்சீர் எங்க இருக்கு? என் கையில ஒரு புத்தகம் இருக்கு, அரசு பள்ளியில சென்னையில படிக்கிறவர் கையில ஒரே புத்தகம் இருக்கு. புத்தகம் ஒன்னா இருக்கு, பாட திட்டம் ஒன்னா இருக்கு, பாடமுறை ஒன்னா இருக்கு. சீர் எங்க இருக்கு? எங்க இருக்கு? நீ குளிரூட்டப்பட்ட அறையில உட்கார்ந்து படிக்கிற, உனக்கு உட்கார்ந்த மேசை எல்லாம் இருக்கு, இப்படி எழுதுறதுக்கு வைக்கிறதுக்கு எல்லாம் இருக்கு. உனக்கு கணினி இருக்கு, எல்லாம் மணிப்பாய் எல்லாம் வச்சு படிக்கிற. எங்களுக்கு என்ன இருக்கு? எங்க இருக்கு சமச்சீர் கல்வியை நீங்க கொடுத்துட்டீங்க? வார்த்தைகளில் பெரியார் சமத்துவபுரம்னு இருக்கு, பேர்ல இருக்கு. அந்த இடத்துல கட்டப்பட்ட சமத்துவபுரத்துல எல்லா சமூகமும் ஒன்னா குடியிருக்கா? வளைவுல பேர் இருக்கு ஐயா, உள்ள இருக்கா? அப்ப இது எப்படி எந்த மாதிரி இருக்கு? அது மாதிரிதான் சமச்சீர் கல்வி அப்படின்னா ஓ சமமாயிடுச்சு இருக்கு அப்படின்னு. பொதுத்திறன் போட்டியில நகர்ப்புறத்துல படிச்சவனும் சிற்றூர்ல படிச்ச நானும் போய் பொதுத்திறன் போட்டியில ஒன்னா போய் மோதி வெல்ல முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஓராசிரியர் பள்ளியில படிச்ச நானும் ஐந்து பாடத்தை அஞ்சு ஆசிரியர் நடத்துவார். அது போக நான் தனித்திறனை தனி பயிற்சி வச்சு படிச்சுக்கிறேன். கணிதத்துக்கு தனியா எந்த பாடத்துல நான் பலகீனமா இருக்கேன், அறிவியல் அங்க தனி பயிற்சி வைடா, டியூஷன் வச்சு படிச்சுக்கிறேன், திறனை மேம்படுத்திக்கிறேன். நானும் நீனும் ஒன்னா அப்படி நான் தினம் ஜிம்முக்கு போய் அப்படி வச்சிருக்கேன் உடலை. ஏன்னா இடுப்புக்குள்ள விளங்காது. ரெண்டு பேரும் ஒரே கோட்டில் ஓடி வெற்றி கோட்டை தொடுனா எப்படி நான் ஓட முடியும்? விடுதலை பெற்ற நாடுன்னு சொல்றோம், அதை நம்ம நம்புறோம்.
கொடுமை. ஒரு தாழ்த்தப்பட்ட ஒருவன் உயர் உயர் ஊராட்சி மன்ற தலைவராக வந்துடுறான். அவனை கொடியேற்ற விடல. கொடியேற்றும் போது எல்லாரும் போயிட்டாங்க. சரி, பிள்ளை நிக்குது, அதுக்கு மிட்டாயாவது கொடுப்போம்னு மிட்டாயை கொடுக்கும்போது தாழ்த்தப்பட்ட கையில வாங்க மாட்டேன்னு பள்ளிக்கூடத்து பிள்ளையெல்லாம் ஓடு வாங்க மாட்டேன்னு போதுன்னா அந்த பிஞ்சு நெஞ்சுக்குள்ளுக்குள்ள இந்த சாதியை நஞ்ச விதைச்சவன் யார்? இப்படிப்பட்ட சமூகத்தை இது வளர்த்து என்ன பண்ண போறீங்க? என்ன எங்க போகுது நாடுங்கிற மக்கள்கிட்டையும் சரி, அந்த தொழிலாளர் தொழிற்சாலை உரிமையாளர்கிட்டையும் சரி, அதிகாரத்தில் இருக்கிறவங்க சரி, இந்த விபத்து தொடருது. இதை தடுக்கிறதுக்கு இதுக்கு ஒரு இதுக்கு என்ன பண்றதுங்கிற திட்டம் நம்மகிட்ட இல்லை. அது அங்க ஒரு பெரிய சீர்கேடு. அதனாலதான் ஆண்டுதோறும் பேரிடர்ல நம்ம அந்த திடீர் திடீர்னு வெடி விபத்துல நம்ம பல உயிர்களை பறி கொடுக்க வேண்டிய சூழல் வருது. அது அதுக்கு நீங்க வேலை வாய்ப்பை வந்து பெருக்கணும். எல்லாருக்கும் எல்லா வேலையும் எல்லாருக்கும் வேலை கிடைக்கணும் வாழ்விடத்திலேன்னா நீங்க வேளாண்மை சார்ந்த தொழிற்சாலைகளை முன்னெடுக்கிறது தவிர வழி கிடையாது. தக்காளி விலை இருநூறு ரூபா ஆயிடுச்சுன்னா ஐயோ அம்மான்னு குதிக்கிறேன். நீங்க ஏன் தக்காளி விளைய வைக்கிறதுக்கு வைக்கப்படுறீங்க? வெங்காயத்தை வெளிநாட்டில இருந்து இறக்குமதி செய்யற வெங்காயங்க இவ்வளவு பெரிய நிலமும் வளமும் மனித ஆற்றலும் இருந்து ஒரு வெங்காயத்தை கூட உன்னால விளைவிக்க முடியல. எப்படி இந்திய சொல் இந்தியா உலகத்திலே மாட்டுக்கறியை அதிகமா ஏற்றுமதி செய்யற நாடு இது இந்தியா. இருபத்தி நாலு லட்சம் டன் ஆண்டு ஒன்றுக்கு ஏற்றுமதி செய்யுது. அப்ப நான் ரெண்டாயிரத்தி பதினாறு இப்ப முப்பது நாற்பது லட்சம் டன் ஏற்றுமதி செய்யும். Beef export Hindustan is number ஒன்னு நாட்டின் பிரதம அமைச்சரே சொல்றார். உங்களுக்கு தெரியும். அதிகமா அந்நிய செலாவணியை ஈட்டுகிற வருவாய் ஈட்டுகிற ஒரு தொழில் ஏற்றுமதி மாட்டுக்கறி ஏற்றுமதி தான். மாடு வளர்க்கறதுக்கு என்ன பிரச்சனை? இந்த மாட்டுக்கறியை ஏற்றுமதி செஞ்சு அதிக லாபம் ஈட்டிட்டு வருது இந்தியா. யார் எந்த நாட்டுக்கு ஏற்றுமதி செய்யுது? அவ்வளவு கிறிஸ்தவ இஸ்லாமியர் நாடு. அவன் காசை வாங்கி சாப்பிடுற இந்த நாடு, இந்த அதிகாரம், இஸ்லாமியர்லாம் அடிச்சு வெளியில போடா, கிறிஸ்தவெல்லாம் ஓடுறா அப்படின்னா எப்படி? அப்ப ஊரானுக்கு நீ மாட்டுக்கறியை ஊட்டி விடுவா, உள்ளவன் சாப்பிட்டா அடிச்சு கொண்டு விடுவா. இது ஒரு தத்துவம் வச்சிருக்க நீ. பாலின் சந்தை பொருளாம் பிரேசில் நம்பர் ஒன்ல இருந்தது, முதலிடத்துல இருந்தது பால் ஏற்றுமதியில. இப்ப பிரேசிலையும் முந்திக்கிட்டு இந்த இந்தியா வருதுன்னு சொல்றாரு. டைரி டேல பிரதமர் பேசுனது இருக்கு. பால்ல மிகப்பெரிய பொருளாதாரம் இருக்கு, இப்படியே பேசுறது இந்த மாதிரி மிகப்பெரிய பொருளாதாரம் இருக்கு. பால் வித்தாலே நம்ம பொருளாதாரத்துல தற்சார்பு அடையலாம். ஏன் பால் விற்கல? ஏன் மாடு வளர்க்கல? உனக்கு என்ன பிரச்சனை? எப்படி
சார், ராஜபாளையத்தை பொறுத்தவரைக்கும் மேய்ச்சல் இடம் இல்லை சார்.
மேய்ச்சல் நிலத்தை நான் வந்து உருவாக்குவேன். இருபத்தி ஒரு லட்சம் ஏக்கர் விளைநிலங்களை உருவாக்க போறேன்னு அம்மா ஜெயலலிதா சட்டசபையில பேசுனது இருக்கு இருக்கு. இப்ப கேட்டிருக்கீங்களா? நான் அனுப்பட்டா அது அப்படியே எப்படி சாதாரண கடந்து
இல்ல, அது ஓகே சார். அதாவது ராஜபாளையத்துல இடம் இருக்கு, ராஜபாளையத்துல இடம் இருக்கு.
இருங்க.
முன்னாடி இருந்ததை வந்து இப்ப வந்து மலையை வந்து சரக்குமா மாத்திட்டாங்க. அது இல்லாம வனத்துறை வந்து மேய்ச்சல் மேய்ச்சல் இருக்க இடத்துக்கு வந்து அனுமதி கொடுக்கணும். மத்திய.
புலிகள் சரணாலயம் சாமல்நாடு அணிகள் சரணாலயம் மாத்திட்டாங்க. சரணாலயம் மாத்திர இருந்து இப்ப மேய்ச்சல் நிலம்ல
இத மேய்ச்சல் நிலமா மாத்துறதுக்கு எவ்வளவு நாள் ஆயிரும்னு நினைக்கிறீங்க?
மேய்ச்சல்ல இருக்கு, அனுமதி இல்லைன்னு தான் நான் சொல்றேன்.
மேய்ச்சல் நிலம் இருக்கு, மேய்ச்சல் நிலம் உருவாக்கப்படும், அனுமதி தரப்படும். ஒரு ஆறு இன்னொரு பதினேழு மாசம் பொறுத்துருங்க, எல்லாம் சரி பண்றேன், சரி பண்றேன். You don't worry, be happy. இல்ல இல்ல, நீங்க என்னதான் மூலப்பொருள் குறைஞ்சாலும் இப்ப நம்மளை விட சின்ன சின்ன நாடுகள்ல பெட்ரோல் டீசல் விலை குறைவா இருக்குங்கிறத ஒத்துக்கிறீங்களா? ஒத்துக்கிறீங்க. நமக்கு என்ன பிரச்சனை, நம்ம ஏற்றுக்கொண்ட பொருளாதார கொள்கைகள் நமக்கு இருக்கிற சிக்கல் என்னன்னா, இந்த மூலப்பொருளின் விலை குறைஞ்சாலும் கூட இங்க குறையாத காரணம் எண்ணெய் நிறுவனங்கிற விலையை தீர்மானிச்சு கொள்ளலாம்னு நம்ம ஒரு ஒப்பந்தம் போட்டோம் பாத்தீங்களா? அதனாலதான் இது குறைக்க முடியல, ஒரு சீருக்கு கொண்டு வர முடியல. அவனுக்கு ஜிஎஸ்டியும் போட மாட்டீங்க நீங்க. ஏன்னா அது அது அம்பானிட்டு இருக்கு, இது அதானிக்கிட்டு இருக்கு. சரக்கு மற்றும் சேவை வரின்னு பேர் இருக்கு, ஆனா சரக்குக்கு மட்டும் இல்லை வரி. அப்ப இது யாரு? என் முதலாளிகளுக்கான நீங்க பொருளாதார கொள்கையை வகுக்கும் போது அவங்க லாப தேவைக்கான திட்டங்களை சட்ட வரைவுகளை கொண்டு வரும்போது இது பாதிக்கப்படுது. அதுதான் பிரச்சனை. அவன் மூலப்பொருளை ரொம்ப குறைச்சாலும் இவன் அதே விலையில வச்சிருக்கிறது காரணம் தான். அவன் குறையும் போது இவன் குறைக்கணும்ல, அவன் குறைக்க மாட்டான். ஏன்னா இது முதலாளியின் லாபத்துக்கு உருவாக்கப்பட்ட பொருளாதார கொள்கை. அதான் பிரச்சனை. பெட்ரோல் டீசல் விலை ஏறிடுது. இதெல்லாம் ஏறும்போது என்ன ஆயிருதுன்னா அத்தியாவசிய பொருள்கள்லாம் விலை ஏறிடுது. இப்ப இங்க விருதுநகர்ல விளையிற கத்திரிக்காய் வெண்டைக்காய் சந்தைக்கு கூட்டிட்டு வரும்போது பாறை வந்து இந்த லாரி வாடகை, அதனுடைய வாடகை, அவனுடைய பெட்ரோல் டீசல், அதுக்கு டோல் கட்டுறான் பாருங்க அந்த வாடகை, இந்த செலவெல்லாம் சேர்த்து தக்காளி கத்திரிக்காய் பருப்பு எண்ணெயில ஏறிடுது. அங்க வரும்போது இருபது ரூபா தக்காளி நாற்பது ரூபாய் ஆயிருது. அதனால மக்கள் வாழ முடியாத நெருக்கடிக்கு ஆளாக்கப்படுறாங்க. இதெல்லாம் சரி செய்யணும். ஒரே வழிதான், என்னை ஜெயிக்க வச்சிருங்க, போயிட்டு வரேன்.
செய்திகளை உண்மைத்தன்மையுடன் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள the great India news சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் எப்போதும்.